ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலில் வந்து ஒரு JCB 3DX பொக்லைன் வந்து சேலுக்கு வந்துருக்குதுங்க. அதனுடைய ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜேசிபி உலகம் சேனலை வந்து இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணி விட்டுங்க. அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோஸும் அதனுடைய அப்டேட்ஸும் அடுத்தடுத்து நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. உங்களிடம் ஏதாவது ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி, ஜேசிபி வண்டி வாண்டட் இருந்தாலோ சேலுக்கு இருந்தாலோ மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், அப்ரோச்சும் பண்ணுங்கள். இந்த வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2011 மாடலுங்க. கேஏ ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொண்ட வண்டிங்க. இன்ஜின் கிரவுண்ட் குட் கண்டிஷனுங்க. ஆர்சி வந்து கரண்ட்டில் வச்சுருக்காங்க. நான்கு டயர்களுமே நல்ல நிலையில் பட்டனோட இருக்குதுங்க. வண்டி இன்ஜின் கிரவுண்டு எல்லாமே தரமான கண்டிஷனுங்க. பாடி கேபின் எல்லாமே நல்ல கண்டிஷனில் தான் இருக்குதுங்க. பக்கெட்டு டீத்து, பின் புஷ்ஷு, வால் பிளாக்கு, டோப் பிளேட்டு எல்லாமே நல்ல மெயின்டெனன்ஸுங்க. வண்டியில் தற்போதைக்கு எந்த இடத்துலையும் ஆயில் லீக்கேஜ் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்காதுங்க. இந்த பொக்லைன் வண்டி தேவை இருப்பவர்கள் நீங்கள் பார்க்க வேண்டிய இடம், கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் தகவல் தெரிஞ்சுட்டு இந்த பொக்லைன் வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்கலாங்க. பின்புசெல்லாம் நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா engine oil, gear oil, ground oil எல்லாமே பக்கவான ரொட்டீன் மெயின்டெனன்ஸில் மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. வண்டியில் தற்போதைக்கு எந்த செலவுமின்றி அனைத்து சைட்டு பணிகளுக்கும் உபயோகப்படுத்துகிற அளவுக்கு வண்டி வந்து தயார் நிலையில் இருக்குதுங்க. தேவை இருப்பவர்கள் இந்த JCB 3DX Poclain வண்டி வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். Thank you friends.